ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனது மிகப்பெரிய கஷ்டமும் பிரச்சனையும் ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான எல்லா வேலைகளையும் நான் தொடங்கிவிட்டேன். என் ஆசீர்வாதமும் உதவியும் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உன் எதிர்காலத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். எனவே நீ பயப்படாமல் இரு. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவேன். மனம் கஷ்டப்படும் பொழுது தைரியமாக இரு. உனக்கு துணையாக உன் வாராகி தாயாகிய நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் மறக்காதே. உனது ஒவ்வொரு கஷ்டமும் உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துவிட்டு தான் போகும். என்னை மீறி உனக்கு எதுவும் தவறாக நடக்காது. என்னால் எல்லாம் முடியும். வாழ்க்கையை வெல்வதற்காகவே நான் பிறந்திருக்கிறேன். நிச்சயம் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ வெற்றி மாலையை சூடத்தான் போகிறாய். இதுவரை உனக்கு கிடைக்காததும் நடக்காததும் நீ நிச்சயம் நடக்கும் என்று நம்பு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். அதற்கு பதிலாக உன்னிடம் இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் சுலபமாக பெற்றுவிடலாம். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் கடைசி நாளாக இது இருக்கப் போகிறது. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நிச்சயம் நீ உச்சத்தை அடைவாய். உனக்கான பல இன்ப அதிர்ச்சிகள் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உனக்கான நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்புகளும் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். நீ நினைப்பது உனக்கு நடக்க காலதாமதம் ஆவது போல் தெரிந்தாலும் உண்மை அதுவல்ல. கூடிய விரைவில் எல்லாமே உனக்கு எதிர்பார்த்தபடியே நடக்கப் போகிறது. என்ன நடந்தாலும் என் வாராகி தாய் எனக்கு நல்லது செய்வாள் என்று இருக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.